குஜராத்தில் பாலம் இடிந்து விழுந்து விபத்து, பலி எண்ணிக்கை பதினொன்றாக உயர்வு, தேடுதல் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்திருக்கிறது. மேலும் சிலர் ஆற்றில் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுவதால் தேடுதல் பணிகளும் தீவிரப்படுத்துகின்றன. வடோதரா மாவட்டம் பத்ரா தாலுகாவில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த ஓடும் மகிசாகர் ஆற்றின் குறுக்கே கம்பீரா மற்றும் முஜிப்பூர் ஆகிய பகுதிகளை இணைக்கும் வகையில் பாலம் கட்டப்பட்டிருந்தது. இந்த பகுதியில் இது முக்கியமான பாலம் என்பதால் தினமும் ஆயிரக்கணக்கானோர் இந்த பாலத்தை பயன்படுத்தி வந்தனர். நேற்றும் இப்படிதான் பலரும் பள்ளிக்கும் வேலைக்கும் சென்று கொண்டிருந்த நிலையில் திடீரென பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றில் விழுந்தது. இதனால் பாலத்தில் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் சில கட்டுப்பாட்டை மீறி ஆற்றிலும் விழுந்தன. இதில் மூன்றிலிருந்து ஐந்து பேர் வரை உயிரிழந்ததாக தகவல்கள் முதலில் வெளியாகின. தற்பொழுது உயிரிழப்பு எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்திருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளன. மேலும் சிலர் ஆற்றில் விழுந்திருக்கலாம் என்று சொல்லப்படுவதால் அவர்களை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகையில், பாலம் பயங்கர சத்தத்துடன் விரிசல் விட்டது. அடுத்த சில நொடிகளுக்கெல்லாம் பாலம் சடசடவென சரிந்தது. இதில் இரண்டு லாரிகள், ஒரு கார், சில பைக்குகள் அப்படியே ஆற்றுக்குள்ளும் விழுந்தது என்றும் கூறியுள்ளனர். இந்த விபத்து நடந்தவுடன் பொதுமக்கள் சிலர் ஆற்றில் இறங்கி உயிருக்கு போராடியவர்களை மீட்டெடுக்கின்றனர். ஆனாலும் உயிரிழப்புகள் தவிர்க்க முடியாமல் போயிருக்கிறது. தற்பொழுது தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் தேடுதல் பணிகளும் ஈடுபட்டுகின்றனர். பாலத்தை தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயன்படுத்தி வந்தன. இருப்பினும் பாலத்தின் உறுதித்தன்மையை பராமரிக்க போதிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றும் எனவே தான் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிரிழந்த குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனது இரங்கலையும் தெரிவித்துள்ளார். அதேபோல உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சமும் காயமடைந்தோருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிவாரண உதவி வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மாநில அரசு சார்பில் ரூபாய் நான்கு லட்சம் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு மோர்பி பாலம், இந்த ஆண்டு மகிசாகர் பாலம் என குஜராத்தில் தொடர்ந்து பாலம் இடிந்து விடுவது விபத்தில் சிக்கியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.